காலை வணக்கம். இந்த செக்கு கேஸ் இருக்குல்ல, செக்கு கேஸ் வந்து தனிப்பட்ட இரு நபர்களிடையேனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது என்ன, லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்ட் இருக்கா, லோனு கொடுத்தவங்களுக்கு பேயிங் கெப்பாசிட்டி இருக்கா, கணக்கு வச்சுருக்காரா, வெதர் அவர் வந்து எக்ஸார்பிட்டன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆக்டில் அஃபண்டரா இல்லை அன்லைசன்ஸ்டு மணி லெண்டரா, இதெல்லாம் ஒரு கிரவுண்ட்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் கேஸ் நடத்தலாம். அப்போ அன்றைக்கி ஒரு கேஸ் பார்த்தோம், என்னென்னு லீகல் நோட்டீஸ் பதில் கொடுக்கும்போது நீ எதை ஆதாரமாக இந்த லீகல் நோட்டீஸ் கொடுத்து அந்த ஆதாரமான ஆவணங்களை எனக்கு கொடுங்கன்னு கேட்டது. அவர் கொடுக்காதனால அது 138 வந்து தப்புன்ட்டு குவாஷ் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் வந்து கம்பெனிக்கு இடையில், இரண்டு கம்பெனிகளுக்கு இடையே 138 நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்கும் வரும்போது அந்த அக்யூஸ்ட் கம்பெனியோட யார் யாரெல்லாம் நீங்கள் அக்யூஸ்டாக சேர்க்க, கம்பெனியாக அக்யூஸ்டாக சேர்க்குறீங்க, அந்த கம்பெனியுடைய டைரக்டர்ஸில் என்ன கேட்டகரிஸ் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சைட்டேஷனை பாருங்கள். AIR 2025 Supreme Court 1607, AIR 2025 Supreme Court 1607, KS Mishra versus Morgan Securities and Credits Private Limited. KS Mishra Mehta, sorry, KS Mehta versus Morgan Securities and Credit. இதில் ரேஷியோ என்னன்னா, இவங்க அடிஷ்னலாக ரெண்டு அக்யூஸ்டை சேர்த்திங்களா, அந்த ரெண்டு அக்யூஸ்டு வந்து நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸு. அவங்க வந்து மீட்டிங் தான் அட்டன் பண்ணியிருக்காங்களே தவிர அவங்களுக்கு வந்து டைரெக்டாக இந்த ஃபைனான்சியல் லைபிலிட்டிக்கு வந்து அவங்க இன்வால்மெண்ட்டு கிடையாது. ரெண்டாவது வந்து புகாரில் வந்து நீங்கள் வந்து இந்த டைரக்டர்களுக்கு எந்த வகையில் ஏற்படுத்தப்பட்ட அந்த மணி தொடர்பான ஒப்பந்தங்களில் சம்மந்தம் இருக்குன்றது முறையாக தெரியப்படுத்தாதனால 141 NI act பிரகாரம் வெக்காரியஸ் லைபிலிட்டி இவங்களுக்கு வராதுன்னு சொல்லி குவாஷ் பண்ணிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள் இதை பாருங்கள். என்னன்னா, செபி என்ன, Securities and Exchange Board of இந்தியாவில் லிஸ்டிங் அக்ரிமெண்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கு. அதில் செக்ஷன் 49 பிரகாரம் இவங்க வந்து நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ். இந்த அக்யூஸ்ட் ரெண்டு பேர் குவாஷ் பண்ணாங்க, மற்றவங்கள ரீட்டைன் பண்ண. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பியூட் பிட்வீன் போத் கம்பெனிஸ்க்கு பேர் வந்து ஐசிடி, இன்டர் கார்ப்பரேட் டெபாசிட். அதில் தான் 5 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்கில் ஐசிடி அக்ரிமெண்ட்லாம் இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒருத்தர் கம்பெனியில் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அது வந்து அது எங்கே அந்த தகவல் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா Registrar of Companies ROC records and corporate governance ரிப்போர்ட்டுன்னு ஒன்று இருக்கா, அதில் சிஜிஆர்ஸ். அது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து அனுப்புகிறாங்களாம். அதை வச்சு இவர் வந்து எக்ஸிக்யூட்டிவாக நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக அதனால் வந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருந்தால், மேனேஜிங் டைரக்டராக இருந்தால், ரெனுமரேஷன் வாங்குறவா இருந்தால் 25C form பிரகாரம் ராஜினாமா செஞ்சுருக்கணும். இவர் அந்த மாதிரி செய்யலை, இவர் நான் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. நிறைய உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை இதில் விசாரிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த தீர்ப்பு மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்பர் 1, ஃபுல்லாக இந்த நான் சொன்ன இந்த செபி அந்த ரூல்ஸு, அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மு என்ன, ஐசிடி, இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா கொஞ்சம் நாலேஜ் வந்துடும். ரெண்டாவது, நீங்கள் அக்யூஸ்டு இல்லை, நான் கம்ப்ளைனண்ட்டாக இருந்தால் இதில் என்ன ரெண்டு கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு அவங்க வந்து டைரக்டர், நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரு. ரெண்டாவது கிரவுண்டு வந்து புகாரில் வந்து இவர்கள் எந்த வகையில் இந்த டிரான்சாக்ஷனுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்று தெள்ளந்தெளிவாக தெளிவுபடுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, கம்பெனியில் போய் உட்காந்து அது யாரையாவது ஒரு அக்கௌண்டண்ட்டோ மேனேஜிங் ஆடிட்டரை விசாரித்து எந்த வகையில் அவங்கள இம்ப்ளிகேட் பண்ண முடியும்ன்றதை நீங்கள் உங்கள் அறிவு தெளிவால் பண்ணி கம்ப்ளைண்ட்டு ரெடி பண்ணுறது நல்ல அட்வொகேசி. இதான் என்னுடைய தகவல். காலை வணக்கம், நன்றி.